மன்ற தலைவராக இருந்தாலும் சரி, எந்த ஒன்றிய கவுன்சிலராக இருந்தாலும் சரி, எந்த குறைபாடு இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னேன். எந்த எல்லாம் சொன்னார். நம்ம யூனியன் ரெண்டு யூனியன் சேர்மன் தான். அதோட எல்லா பிரசிடண்ட்டும் எல்லா கவுன்சிலர்களும் வார்டு கவுன்சிலர் முதற்கொண்டு மாவட்ட கவுன்சிலர் முதற்கொண்டு தம்பி நேரு வந்திருக்கிறாரு. அது மாதிரி எல்லா மாவட்ட கவுன்சிலர் இருக்கீங்க, ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கீங்க. உண்மையிலே சார், நான் வர எடப்பாடி சாமி அழகர் இறக்குறப்போ உங்கள்கிட்ட வருவேன். அதுக்கு முன்னாடி என்னன்னு கேட்கறதுக்காக இந்த நிமிஷம் வந்திருக்கேன். என்ன வேலை என்ன பண்ணீங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் நான் கேட்கல. ஏன்னா கேட்கறதுக்காக இல்லை. அம்மா பார்த்தா நம்ம டிஆர்டிஇ அம்மா வர்றாங்க, கரெக்டு டயத்துக்கு தான் வருது. வாங்கம்மா வாங்க, மேலே வாங்க. அதனால நம்ம பொறியாளர் இருக்கட்டும், எல்லா ஏரியாவிலையும் நம்ம ஒன்றியங்களில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 90% பணி நிறைவு பண்ணியிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் குறை இருக்கும். அந்த குறையும் இல்லாமல் நீங்கள் பணி நிறைவு பெற்றாலும் கூட நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதை நிச்சயமாக நம்முடைய அரசு அதிகாரிகளை கேட்பாங்க. அது எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் அதனால நம்ம ஒன்றிய கவுன்சில் முடிஞ்சிருச்சு, சேர்மன் முடிஞ்சிருச்சு, பஞ்சாயத்து போர்டு தலைவருடைய பதவி நிறைவேறிடுச்சு அப்படின்னு யாரும் கவலைப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் எல்லாருமே இன்னும் என்ன சொன்னாலும் நான் கேட்க சொல்றேன், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா மக்கள் பிரதிநிதியாக இருந்து எந்த பஞ்சாயத்துலையும் எனக்கு ஒரு குறை கூட நீங்கள் எந்த தலைவராக இருந்தாலும் வச்சுக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டிலேயே எப்போ பார்த்தாலும் நம்ம மாவட்டம் நம்ம மாவட்டம் தான் நம்ம முதல் மாவட்டமாக இருக்கும் அப்படி அப்படின்னு கட்சியில் சொல்லிகிட்டே இருப்போம். ஆனால் கட்சிக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு எல்லா கட்சியை சார்ந்திருக்கிறவங்க அதில் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்காங்க. சில நம்முடைய மதுரை கிழக்கு தொகுதியிலே உள்ளடக்கிய கிழக்கு ஒன்றிய மேற்கொன்றியத்தினுடைய சார்பில் இன்றைக்கு ஒன்றிய கவுன்சிலர்கள், மாவட்ட கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்கள், அதே போல வார்டு உறுப்பினர்கள், அனைவர்களையும் கட்சி வேறுபாடு இல்லாமல் அனைவர்களும் பாராட்ட வேண்டும் என்பதற்காக, அதை போல நம்முடைய மண்டலத்தினுடைய இருக்கக்கூடிய மாநகராட்சி கவுன்சிலர்கள், மண்டல தலைவர்கள், மண்டல தலைவர் எல்லாரையும் இன்னைக்கு கிழக்கு மேற்கு மட்டும் இல்லை, நம்ம தொகுதியை கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு இன்றைக்கு பாராட்டுகளை பெற இருக்கக்கூடிய நம்முடைய மேற்கு ஒன்றியத்தினுடைய குழு தலைவர் அருமை தம்பி வீரராகவன் அவர்களே, கிழக்கு ஒன்றியத்தினுடைய குழு தலைவர் அருமை சகோதரி மணிமேகலை அவர்களே, மாவட்ட அலுவலர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய.